கருப்பசாமி என்னப்பா விளக்கம்?
இருமா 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 இருமா.
ஆ.
அங்கேயே இருமா.
சரி சாமி. அப்படியா? இல்லை சாமி, அது அதே கேட்டுறவா? சரி. கருப்பசாமி சொல்ற தெய்வத்தோட பொது பணி உன்னிடம் வந்ததா? பொது பணி அப்படின்னா வசூல் பண்றது, வசூல் பண்றது, பணம் சம்மந்தப்பட்டது வசூல் பண்றது வந்ததா? வந்தது அப்படின்னா ஊர் மக்கள் காசை இதை நீ சேர்த்து வச்சிருந்த இது பண்ணி இருக்கல, அந்த காசு களவாடப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லி கருப்பசாமி சொல்றான்.
உண்மைதான், உண்மைதான்.
களவாடப்பட்டிருக்கணும்னு சொல்லி சொல்றார். அந்த இதுக்கு வசரம் நீளுங்க பேசி உங்க பிரச்சனை இருக்கட்டும், எனக்கு ஃபர்ஸ்ட் இது இது பண்ணட்டும், அதுக்கப்புறம் நான் நம்புறேன் தான் எல்லா சாமி இல்லைன்னு சொல்ல, அதுக்கப்புறம் நான் அந்த சாமியை இது பண்ணுறேன்னு சொல்லி பேசிட்டு வந்துருக்கணும்னு சொல்லி சொல்றார். அப்படிதானே? ஒன்று கும்பிடு. பழி வாங்குறதுக்கு உள்ளுக்குள்ளே பண்ண வேலை சரியா? உன்னோட பணம், அந்த பணம் வராது. அந்த பணம் வர்றதுக்கு அந்த பணம் எடுத்தவனுக்கு தண்டனை உண்டு பண்ணி வர வச்சு கொடுத்தா போதுமா?
ஆ, போதும் சாமி.
உன் கண்ணு முன்னாலே நான் காட்டுறேன் சரியா?
சரி சாமி.
முடை போட்டு எண்ணி 48 நாளுக்குள்ள, எண்ணி 48 நாளுக்குள்ள அந்த பணம் உண்டா வந்துடும்.
கை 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 நீட்டு, கை நீட்டுப்பா.
முடை போட்டு தான் இது பண்ணுவேன். அது தப்பு இல்லையா?
பண்ணிடுங்க சாமி.
ஆ இல்லை, தெய்வத்தோட காசு இது பண்ணக்கூடாது இல்லையா?
ஆ, ஆமாம் சாமி.
அதே கையாண்டுக்கா இல்லையா?
ஆமாம் சாமி.
என் பிறந்த காசு.
ஆமாம், கோட்டை மாரியம்மன் காசு.
ஆ என் பிறந்த காசு.
ஆ, ஓகே.
என்ன என் பிறந்த காசே எடுத்துட்டு அவனுக்கு விளாண்டு இருக்கிறான் இல்லையா?
ஆமாம். ஆமாம் சாமி.
நான் கருப்பு நின்று காவலா நின்று நான் காப்பாற்றி கொடுத்து அந்த பணத்தை வர வச்சு கொடுக்குறேன் சரியா?
சரி சாமி.